எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுகிறேனுங்க. ஏனுங்க இப்போ நம்ம தொடர்ந்து நிறையா வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோவில் வந்து இதை ஆடு வளர்ப்பை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோமுங்க. அம்மனிக்கு தெரிஞ்ச அனுபவத்தை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறோமுங்க. புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா மறக்காமல் villageammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்னங்க நான் சொல்கிறது, ரொம்ப சந்தோஷமுங்க. ஏன்னா நான் சொல்லும் போது நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நேற்று முந்தா நேற்று போட்ட வீடியோக்குள்ள நம்ம பேர் புதுசாக வந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமுங்க. சரிங்களா? சரிங்க. அப்புறம் பாடு எப்படி வாங்கணும்னு பார்த்தாச்சு, அப்புறம் அதை எப்படி வளர்க்குறதுன்னு பார்த்தாச்சு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆடு பராமரிக்கிறதுல முக்கியமான ஒரு விஷயம், இந்த தவறை நாங்கள் செஞ்சுருக்கிறோம், தமிழ்லேயே பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க. அந்த தவறை யாரும் செஞ்சிடாதீங்க அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. என்ன சொல்லப்போனால் ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோவே சொல்லிக்கலாமுங்க. இத்தனை வருஷம் நாங்கள் வளர்த்திட்டு இருக்கிறோமுங்க. அது பார்த்தீங்களா, வருஷக்கணக்காக வளர்த்திட்டு இருந்தாலும் நாங்களே ஒரு நூல் ஏமாந்துட்டோம். நீங்கள் வந்து புதுசாக யாராவது இனிமேல் ஆடு வள அதாவது ஆடு வளர்த்த போகிறீங்க இல்லை வளர்த்திட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஏன்னா நம்ம பேர் தெரியாமல் கிட்டத்தட்ட நான் இத்தனை வருஷம்லாம் ஆடு வளர்த்திக்கிறேனுங்க. ஆனால் ஒரு நூல், ஒரே ஒரு நூல் ஏமாந்துட்டோம். அந்த ஒரு நூல் ஏமாந்தது மேலுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. சரிங்க, நானே சொல்லிட்டு இருக்காட்டி என்ன அந்த அப்படி அது என்ன ஆச்சு அப்படின்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து வாத் போட்டிங்கன்னா நான் சொல்ல வர்றது என்ன விஷயம்னு அதுக்கு முன்னாடி நம்ம இவங்களை ஃபஸ்ட்டு பார்த்துருவோங்க. பாருங்க, இவங்க வந்து பட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, என்ற லைவில் என்ற வீடியோவில் இவங்களெல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க. இது வந்து நான் இதை இப்பயும் நான் சொல்கிறேங்க, ஒரு விழிப்புணர்வு வீடியோவாக தான் இது உங்களுக்கு சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேனுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வரும்போது பருவநிலை இல்லைங்க, சும்மா ஒரு இளமா இளமாக தான் வாங்கிட்டு வந்தோம் ஆட்டை. பார்த்தோன்னே எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, வாங்கிட்டோம். இவங்க அம்மு, அப்புறம் நம்ம ஜமுனாபாரி ராமு, இவங்கெல்லாம் வந்திருப்பாங்க. பாருங்கள், இவங்க வந்து வந்தோடனே இங்கே பருவமாகி செனையும் பிடிச்சி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அழகா ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு ஒரு பையன் போட்டாங்க. இவன் தான் அழகன். இவனையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நேற்று வீடியோவில். ஒருவேளை பார்க்காதீங்க, வீடியோ கீழே லிங்க் கொடுக்குற, கண்டிப்பாக போய் பாருங்கள். இவன் தானுங்க நம்ம அழகன். அவன் பாருங்க, அவங்க அப்பா நேரத்தில் பாதி அவங்க அம்மாவுமே பாதி அவங்க அப்பாவும் மாதிரி கலந்த மாதிரி, ஆனால் பார்த்தா அச்சாசில் அவங்க அம்மாவாட்டவே தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்கு புறகால அந்த செவலை இல்லை, ஒரே ஒரு பையன்தான் போட்டான். ஆனால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஏன்னா ஒரு குட்டி போட்டாலே போதுங்க, ரெண்டு குட்டி நார்மல் ஆட்டுக்கு, ஆனால் ஒரு குட்டியாக இருந்தால் கொஞ்சம் நல்லா ஊட்டமாக வளருமாச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டோம். இன்னும் சொல்லப்போனால் இவன் கண்ணு ஈனி இருந்தது எங்களுக்கு டக்குன்னு தெரியல. ஏன்னா காட்டுக்குள்ளே கட்டி வச்சுருந்தோம். வெள்ளாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் அறிகுறி காமிச்சு கொடுக்கு. இந்த ஜமுனா பாரி என்னன்னு தெரியல, இவளும் சரி பட்டும் சரி அம்மும் சரி குட்டி போட்டதே தெரியாத மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா வயிறு அந்த அளவுக்கு இறக்கம் கொடுக்கல, மடி இறக்கம் கொடுக்கல, சொரப்பு இல்லை. சரி என்றான்னு அப்புறம் பார்த்தா நாங்கள் தண்ணி வைக்கலான்ட்டு மதியானம் ஆட்டுக்கு போய் புண்ணாக்கு தண்ணி வைக்கலான்ட்டு போகிறோம்.
உய்யா அப்படிங்குது. குழந்தை அழகுற மாதிரி நான் சும்மா குழந்தை அழுகிற மாதிரி காமிச்சேன். ஆட்டுக்குட்டி அப்படி கத்திட்டு இருந்துச்சுங்க. அப்புறம் பார்த்தாச்சுன்னா நம்ம பையன் அழகன் பிறந்துட்டேன். சரி அப்புறம் அழகனை பார்த்துட்டு அழகனும் அம்மாவும் பையனும் ஒரே கொஞ்சம் தான் பார்த்துங்க. அப்புறம் என்ற வண்ணாடி பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டாப்புல சப்போட்டா மரத்துக்கு. இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வீடியோ எல்லாம் நம்ம எடுத்து நாங்கள் வச்சுருந்தோம். இவங்களை காமிக்கலாம், ஒரு வீடியோ போடலாம், எல்லாம் ரெடியாக அப்போ எடுத்து வச்சுருந்தது. அப்புறம் பார்த்துட்டு இப்போ கொஞ்சம் அழகன் கொஞ்சம் பெருசாக இருப்பான், ஆனால் கொஞ்சம் இழைச்சும் போயிருப்பான். அவன் ஏன் பெருசு பெருசானதுக்கப்புறம் எப்படி அவன் இழைச்சான் அப்படிங்கிறதுக்கு தான் மெயினாக இந்த கா இந்த வீடியோ எடுக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வாக இருக்கணுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் திருப்பி திருப்பி சொல்கிறது தாங்க. இப்போ நாங்கள் இத்தனை வருஷமாக ஆடு வளர்த்திட்டு இருந்து எங்கள் நாங்களே ஒரு நூல் ஏமாந்துட்டோமுங்க. நீங்கள் வந்து இப்போ புதுசாக யாராவது வளர்த்திட்டு இருந்தாலும் சரி, நீ வளர்த்த போகிற ஐடியா இருந்தாலுமே தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ தெரிஞ்சுக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம நாங்கள் செஞ்ச தப்பை யாரும் செஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நாங்கள் சொல்கிறோம். பாருங்க, அவங்க அப்பா ராமு எப்படி ஜம்முன்னு படுத்துக்கிறான் பார்த்துக்குங்க. நம்ம இவன் ராமு, அந்த சின்ன ராமுக்கு இவன் தான் அப்போ, இவன் தான் இப்போ அழகனுக்கும் இவன் தான் அப்போ. ஆனால் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அழகன் தான் பிறந்தானுங்க. அழகன் பிறந்து ஒரு இருபது நாள் கழிச்சு தான் அந்த ராமு பிறந்தான், குட்டி பையன். சரிங்களா? அங்கே பாருங்க, அப்பாவும் பையனும் கொஞ்சிக்கிறது பாருங்க. அப்பா அப்படின்னு இவன் கொஞ்சிக்கிறது, டே மகனே என்றா உன்ற சேட்டை தாங்க முடியலன்னு இவங்க ரெண்டு பேரும் ஒரே கொஞ்சிக்கிறது. உண்மையாக கொஞ்சிக்கிறது பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு இல்லைங்களா? இப்படி நாங்கள் வந்து இந்த மாதிரி காத்தால வந்து பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே கட்டுறதுக்கு முன்னாடி நாங்கள் மழை வரலைன்னா இங்கே தான் கட்டி வைப்போம், சாலைக்குள்ளே அடைக்க மாட்டோமுங்க. இப்படி தான் கட்டி வச்சுருந்தோம். சரிங்களா? பாருங்க, பாதாணி மரம், சப்போட்டா மரம்லாம் என்ற வீடியோவில் நிறைய பார்த்துருப்பீங்க. அந்த நேரம் நாங்கள் அப்படி தான் கட்டியிருந்தோம். கட்டினதுக்கப்புறம் அந்த கட்டினதை நாங்கள் எப்படி தவறாக பண்ணிட்டோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விழிப்புணர்வாக காமிக்கிறேன். சரி வாங்க, அந்த வீடியோ நான் உங்களுக்கு எப்படி அது நடந்துச்சுன்னு உங்களுக்கு செஞ்சே காமிக்கிறேன் வாங்களே. அதாவது இந்த கயிறு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்டுக்கு தலை கட்டுற கயிறுங்க. ஏற்கனவே நான் சொல்லிக்கிறேன் இல்லைங்களா, ஆடுங்க எப்பயுமே பொறுத்தளவுக்கு வெள்ளாட்டை பொறுத்தளவுக்கு கீழே வந்து தலை நீங்கள் தீவனம் போட்டிங்கன்னா திங்கவே திங்காது. இதே நீங்கள் ஒரு கயிறு கட்டி இப்படி மேலே தொங்க விட்டிங்கன்னா அது வந்து மேலே இப்படி எத்தி தலை தூக்கி சாப்பிட்றதுக்கு தான் நல்லா வயிறு நிறைய சாப்பிடு. அப்படிதான் அன்னைக்குமே இதே மாதிரி சுருக்கா முடி போட்டு கயிறு போட்டிருந்தாரு. அந்த கயிறு வந்து இப்போ எப்படின்னா பாருங்க, இப்படி நம்ம இப்படி சுருக்கா முடி இப்படி போடுறோங்களா, தலை இப்படி வைக்கிறோம், மறுபடியும் இது இப்படி இழுத்து விட்டுட்டோம்னா இப்படி தலை தொங்கிட்டு கிடக்கு. இப்படிதான் இருக்கு. அந்த இலையை இப்படி நம்ம கட்டி தொங்க விட்டோம்னா அது நல்லா அப்படி காலை நல்லா இப்படி தொத்தி நல்லா மேவு எடுத்துக்கணுங்க. அப்படிதான் அன்னைக்கும் வந்து என்ற வண்ணாடி என்ன பண்ணாரு, இதை இப்போ இப்போ நம்ம இப்படி கட்டி விட்டுருக்குறோம், இது ஃபுல்லாக தின்னு போடுங்க. இந்த குச்சி குச்சியாக இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த கோலை மட்டும் அப்படியே விட்டுரு. நாம் அடுத்த நாள் என்ன பண்ணுவோம்னா இந்த கோலை அக்கட்டில் எடுத்துட்டு நம்ம வந்து புதுசாக ஒரு தலை கட்டணுங்க இல்லைங்களா. அன்னைக்கு இப்படிதான் நான் பயிர் வெட்டிட்டு இருந்தேன். அன்னைக்கு எனக்கும் தெரியலிங்க. ஏன் நான் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நீங்க அந்த மாதிரி எந்த தவறும் பண்ணிடாதீங்க அப்படிங்கறக்காக புதுசாக ஆடு வளர்த்துறவங்களுக்கு நான் முக்கியமாக சொல்றேன். இல்லை இதுக்கு முன்னாடி வளர்த்திட்டு இருந்தவங்களுக்கும் சரி, நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா கயிறு எப்பவுமே கீழே இறக்கி விட்டுருவேன். அன்னைக்கு நீ எங்க நேரம் சரியில்லையா இல்லை என்னன்னு எங்களுக்கே தெரியலிங்க. பட்டு அது என்னன்னா பாருங்க, இப்போ இந்த கயிறு இருக்கு இல்லைங்களா, அந்த தலை தின்னு போடுச்சு. என்ற வண்ணாடி என்ன பண்ணிட்டாருன்னா இப்படி கயிறை வந்து இப்படி எடுத்துட்டாரு.
இப்படி எடுத்துட்டு இந்த கயிறு எப்பவுமே என்ன பண்ணணும், கீழே இப்படி இறக்கி விட்டுறணும். இல்லாட்டினா இது இப்படி அவுத்து விட்டுறணும். அன்னைக்குன்னு பார்த்து என்ன பண்ணிட்டாருன்னா இது இப்படியே விட்டுட்டு போயிட்டாரு. பக்கத்துல சப்போட்டா மரம், இது வந்து இப்போ பாதாணி மரத்துல உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். சப்போட்டா மரத்துல அது என்ன பண்ணிருக்குன்னா இப்படி காலை வச்சு இப்படி தொத்தி இருக்குது. இந்த பக்கம் கிளை இருந்தது, சப்போட்டா மரம் கிளை, அதுல வந்து இலை திங்கிறக்காக காலை வச்சு தொத்துச்சுங்க. அப்படி தொத்தும் போது என்ன ஆயிடுச்சுன்னா கரெக்டா இந்த இடம் போய் இது வந்து தலையில இப்படி மாட்டிருச்சு. தலையில மாட்டினதும் அது வந்து கீழே, ஏன்னா காலை வச்சு இப்படி மேலே தொத்தி இருக்குங்களாச்சா, தலையில மட்டும் டக்குன்னு என்ன பண்ணி காலை கீழே இறக்கிட்டாங்க. இறக்கிட்டாங்க. அப்புறம் அப்படியே ஒரே நிமிஷத்துல என்ன பண்ண பட்டு இறந்துட்டாங்க. அதனாலதான் நான் திருப்பி திருப்பி உங்களுக்கு சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, இந்த தவறை நீங்க யாரும் பண்ணிடாதீங்க. ஆட்டுக்கு தலை கட்டினீங்கன்னா ஒன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட் வெட்டிட்டு வந்த உடனே தலையை வெட்டிட்டு வந்து கட்டுற மாதிரி இருந்தா நீங்க அந்த பழைய கழுசுல வெளியே எடுங்க. இல்லைன்னா நீங்க என்ன பண்றீங்க, இப்படி நீங்க எடுத்துட்டு, ஏன்னா என்ற வண்ணன் என்ன பண்ணாரு, அதை இப்படியே விட்டுட்டு போய் அடுத்த தலையை உடச்சிட்டு வரக்கு போயிட்டாரு. அது என்ன ஆகி போச்சு, நான் என்ன பண்ணுவேன்னா இப்படி இப்படி இருந்தா நான் என்ற பையன்கிட்டையும் சரி புள்ளகிட்டையும் சரி யார்கிட்ட என்ன சொல்லுவேன்னா, ஒண்ணு இது இப்படி இறக்கி விட்டுருங்க, இல்லாட்டி இது இப்படி அவுத்து விட்டுருங்க. இது வந்து ரொம்ப முக்கியங்க. இப்படி அவுத்து விட்டுட்டீங்கன்னா நமக்கு வந்து எந்த ஒரு சேதாரம் ஆகாது. உண்மையாலுமே யோசிச்சு பாருங்களேன், நாங்கள் இவ்வளோ தூரம் அது வளர்த்தி, இன்னும் சொல்லப்போனால் அது குட்டி போட்டே ஒரு பத்து நாள் தான் ஆச்சுங்க. அந்த பத்து நாளில் வந்து அது அவ்வளோ பெரிய ஆடு, ரொம்ப பெரிய, எங்களுக்கு அது ரொம்ப பெரிய இறப்பாக தான் இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாகவும் இருந்தது. அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, திருப்பி திருப்பி உங்களுக்கு ஒரு சொல்கிற ஒரு விழிப்புணர்வே அதுக்காகத்தான் நான் இந்த வீடியோவே எடுக்கிறேன். வேறு மற்றபடி வேறு எதுக்காகவும் இல்லை. நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம வந்து ஆடு வளர்த்தும் போது இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கவனிக்காம விட்டுட்டோம்னா கூட ஆட்டுக்கு உயிரிழப்பு அது ரொம்ப. இப்போ நோய்வாய் வந்து வெட்டு, இப்போ நோவு ஒரு ஆட்டுக்கு ஒரு நோவு வந்துச்சுன்னா நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு நம்ம எப்படி அதுக்கு வைத்தியம் பண்ணுறோன்னு பார்ப்போம். ஒரு வேளை நம்ம கையை மீறி போயிடுச்சுன்னா அது இறந்துட்டா நமக்கு அது இதாக இருக்காது. ஆனால் இந்த தவறை நம்ம யோசிச்சு பாருங்களேன், இந்த கயிறு வந்து நம்ம அதை கொஞ்சம் யோசிச்சிருந்துருக்கலாம். எப்பயுமே கீழே இறக்கி விட்டுறணும், இல்லாட்டினா அதை வந்து இப்படி அவுத்தாது விட்டுறணும். அன்னைக்கு அது இல்லையா, நீங்கள் தலை கட்டும் போது மட்டும்தான் அந்த பழசை எடுக்கணும். இப்போ நீங்கள் அந்த பழசை எடுக்காமல் இருந்திருந்தாருன்னா இந்த ஆடு போய் அது உள்ளே போயிருக்காது. ஏன்னா அது வந்து கீழே இழுத்து தான் இருக்கும், வெறும் கோலோட அப்படி இழுத்து தான் இருந்திருக்கு, உள்ளே போயிருக்காது. அவர் என்ன பண்ணிட்டார், பழசை எடுத்துட்டு அதை அப்படியே கீழே அந்த கயித்தை இறக்கி விடாமல் போயிட்டார். அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், சரிங்களா? நீங்களும் இந்த மாதிரி எந்த தவறையும் பண்ணாதீங்க, சரிங்களா? மறக்காமல் villageammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச தகவலை தான் உங்கள்கிட்ட ப பகிர்ந்துக்கிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு ஆட்டை பற்றி ஏதாவது உங்களுக்கு வே சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், சரிங்களா? சரிங்க, வரணுங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க.